ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது முக்தீஸ்வரர் ஆலயம், சிவபெருமான் முக்தீஸ்வரர் ஆலயம், காஞ்சிபுரம். அதோட உள்ளே தான் நான் போக போகிறேன். இது உள்புற தான் அமைப்பு தான் இது கோயிலுடைய. மோளம் அடிக்க சத்தத்தினால வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியல. கருடேஸ்வரர், இவருக்கும் ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா திருக்குறிப்பு தொண்டர், 63 நாயன்மார்கள் திருக்குறிப்பு தொண்டர்களுடைய வரலாற்று தலம் தான் இது. அதாவது வந்து சிவனடியார்களுக்கு திருக்குறிப்பு தொண்டர் வந்து அவங்களுடைய ஆடைகளை துவைச்சி தர்றதே வந்து ஒரு வேலையாக வச்சுருந்தாரு. அதனாலே அவர் முக்தி பெற்றார். அவர் இந்த கோயில தான் முக்தி அடைஞ்சார். அதாவது இங்கே ஒரு காலத்தில் ஆறு ஓடிந்திருக்கு, அந்த ஆற்றில் தான் அவர் துணி துவைச்சி கொடுத்துருந்துருக்காரு. இன்றைக்கும் இந்த கோயிலோட நிர்வாகம் வந்து அந்த வண்ணார் குடும்பத்தில் தான் இருக்குதுன்னு அப்படின்னு போர்டிலே எழுதியிருக்காங்க.
கால பைரவர் கோயில் இது. வாய்ஸ் ரெக்கார்டு அங்கே பண்ண முடியல. இதுவும் வந்து மூலவரை ஃபோட்டோ உள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வெளிப்புறம் மட்டும் எடுத்துக்கிறோம். இது என்னென்னா அதாவது திருக்குறிப்பு தொண்டர் வந்து என்ன செய்யறாருன்னா, அந்த துணியை துவைச்சி தர சொல்ல அது கிழிஞ்சி காற்றுல அடிச்சு போயிடுது. அதனால் சிவபெருமானுடைய துணி நம்மளா அடியார்களின் துணி நம்ம துவைச்சி கொடுக்க முடியல, அநியாயமாக நம்ம காற்றுல விட்டுட்டுமே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் அவர் போய் அந்த இருக்கிற பாறையில் மோதிக்கிறாரு. அப்போது உமையவள் வந்து தடுக்கிறாங்க. அவங்க வந்து தடுத்து சிவபெருமானும் உமையவளும் காட்சி கொடுத்த இடம் தான் இது, இந்த கோயில். இது ஒரு வரலாற்று தலம். இங்கே இருக்கிற ஐயரை கேட்டிருக்கேன், இதோட வரலாறை சொல்ல முடியுமான்னு. அவர் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு, பார்க்கலாம். திருக்குறிப்பு தொண்டருக்குன்னு ஒரு சந்நிதியே இருக்குங்க. இது தல வரலாறோட போர்டு இது. இன்னைக்கு பார்த்தா மூத்த வீதி உலான்னு சொல்லிட்டு தேர் இன்னைக்கு, அதாவது வந்து அந்த கைத்தேரில் வீதி உலா வந்தாங்க. அருள்மிகு முத்தீஸ்வரர்.
இந்த கோயிலோட நிர்வாகத்திறனை பண்ணக்கூடிய, அதாவது இந்த கோயிலுடைய பூஜை பண்ணக்கூடிய ஐயர்கிட்ட நம்ம இந்த கோயிலினுடைய விசேஷத்தை பற்றி விசாரிக்க போகிறோம். ஐயா, அந்த கோயிலினுடைய சிறப்பு கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும். தல வரலாறு என்னன்னு சொன்னால் நல்லா இருக்கும் ஐயா.
நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காஞ்சி கஷேத்திரம், அயோத்தியா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா, துவாரகா என்று சொல்லக்கூடிய 7 மோட்சபுரியில் காஞ்சிபுரம் ஒன்று. இந்த காஞ்சிபுரம் கஷேத்திரத்தில் வந்து முத்தீஸ்வரர் ஆலயம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முத்தீஸ்வரர் ஆலயம் வந்து திருக்குறிப்பு தொண்டநாயனார் அவருடைய வரலாறு பெற்ற ஸ்தலம் இது. திருக்குறிப்பு தொண்டநாயனார் வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு நல்லா இந்த கோயில் எல்லாமே நல்லா செய்யணுன்ற ஒரு ஆசையாக இருக்கிற சமயத்தில் அவரால் எதுவும் செய்ய முடியல. காரணம் வறுமையினுடைய காரணம் அந்த காலத்திலேயே. அதனால் அவர் வந்து தினசரி ஒரு சிவனடியாருக்கு ஒரு துணியை துவைச்சி கொடுத்து நம்மளுடைய ஒரு கொள்கையை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு மனசில் அவருக்கு பட்டு தினசரி அந்த மாதிரி அவர் செஞ்சுட்டு இருக்கிற காலத்தில் ஒரு நாள் எந்த சிவனடியாரும் வரல. ரொம்ப ஒரு மன கவலையில் இருக்கிற சமயத்தில் சிவபெருமான் அழுக்கு துணியோட ஒரு நாள் வர சமயத்தில் இவருக்கு அவர் சிவன் தான்றது அவர் தெரியாது. ஆனால் அவர் வந்து அவருடைய கொள்கையினுடைய ஒரு மனசில் வச்சுருக்கிறதுனால அவர் அந்த துணியை அவர் கேட்டு, நான் உங்களுக்கு இந்த துணியை துவைச்சி கொடுக்குறேன்னு கேட்டிருக்காரு. சிவபெருமான் என்ன பண்ணியிருக்கார், சிரிச்சுன்னே அந்த துணியை கட்டி அவர்கிட்ட கொடுத்துருக்கார். இவருக்கு மனசில் ஒன்று பட்டது, என்னடா நம்ம துணியை கேட்குறோம் அவர் சிரிச்சுட்டே கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் துணியை துவைச்சி அவர் துணியை காய போடுற நேரத்தில் சிவபெருமான் அவருக்கு ஒரு சோதனையை கொடுத்து ஒரு புயல் காற்று ஒரு ஒன்று பண்ணுறார். அந்த புயல் காற்றுல வந்து அந்த துணி பறந்து போயிடுது.
துணி எடுக்கிற சமயத்தில் துணி வந்து கிழிஞ்சு போயிடுது. என்னடா இது, இந்த துணியை கிழிஞ்சு கொடுத்து எப்படி இந்த சிவனாடியார்ல நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லையே நம்மளுடைய மண்டையை அடித்து உயிரை விட்டுடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தார். முடிவுக்கு வர சமயத்தில் சிவன் வந்து அவரை தாங்கி பிடிக்கிறார். தாங்கி பிடிச்சி உன்னுடைய கொள்கையை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்பாளோட ரிஷப வாகனத்தில் அவருக்கு வந்து காட்சி கொடுக்குறார். இந்த காட்சி கொடுத்த திருநாள் வந்து சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம், திருக்குறிப்பு தொண்ட படலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தில் இங்கே வந்து சாயர்ச்சை வந்து அதேமாதிரி சுவாமி வந்து ரிஷப வாகனத்தில் வந்து அவருக்கு காட்சி கொடுக்குற படலம் இன்றைக்கும் அது தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து எல்லாருக்கும் சடாரி வைப்போம். எல்லாம் வைஷ்ணவ கோயிலில் தான் சடாரி வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் சிவாலயத்தில் வந்து இந்த மாதிரி அன்றைக்கி ஒரு நாள் தான் நாங்கள் வந்து சடாரி வச்சுருக்கோம். இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பு வரலாறு.
ரொம்ப நன்றி.